வணக்கம். நம்ம ஒரு ஒரு தடவையும் கோவிலுக்கு செல்லும் போது திருக்கோவில்ல பலிபீடம் இருக்கும். அந்த பலிபீடம் எதற்கு இருக்கு அப்படிங்கிறத இந்த காணொளியில நம்ம பார்க்கலாம். கோவில்ல இருக்கக்கூடிய இறைவனுக்கு தொண்டு செய்வதற்காக பலவிதமான தேவதைகள் அந்த கோவில்களுக்குள்ளேயே இருப்பாங்களாம். இவர்களுக்கு பார்ஷதர்கள் அப்படின்னு பேர். உதாரணமாக விஷ்ணு கோயில்னு நம்ம ஒண்ணு நிர்மாணம் பண்ணினோம்னா அந்த கோயிலுக்குள்ள இருநூத்தி நாற்பத்தி ஏழு விஷ்ணு பார்ஷதர்கள் இருப்பாங்களா. அதாவது விஷ்ணுவுக்கு தொண்டு செய்யக்கூடிய தேவதைகள். இவர்களை நம்மளால கண்ணால பார்க்க முடியாது. கும்பாபிஷேகம் பண்ணும்போது மந்திரபூர்வமாக அந்த கோவில்கள்ல இந்த தேவதைகளுக்கு ஆவாகனம் நடக்கும். அந்த தேவதைகளை கூப்பிட்டு இந்த கோவில்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த தேவதைகள் எப்பவுமே அந்த கோவில்கள்ல இருந்துகிட்டே இருப்பாங்க. இப்படி கண்ணுக்கு தெரியாத இந்த தேவதைகளை பார்த்து அவர்களுக்கு நிவேதனம் செய்வது கடினம் அப்படிங்கிறதுனால அந்த கோயில்ல இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளினுடைய வேலையாட்களாக பார்ஷதர்களாக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரே இடத்துல நைவேத்தியம் செய்யக்கூடிய இடமாக பலிபீடம் இருக்கு. இதுதான் ஆகமங்கள் பிரகாரம் பலிபீடம் எதுக்கு இருக்கு அப்படிங்கறத நமக்கு காட்டுது. இது மட்டும் இல்லாம பலிபீடத்துக்கு பின்னாடி ஒரு அற்புதமான தத்துவமும் இருக்கு. நம்ம இன்னைக்கும் கோயிலுக்குள்ள போனோம்னா அது விஷ்ணு கோயிலாக இருந்தாலும் சரி, ஈஸ்வரன் கோயிலாக இருந்தாலும் சரி, முதல்ல கொடிமரம் இருக்கும். கொடிமரத்தை தாண்டி பலிபீடம் இருக்கும். அந்த பலிபீடத்தை கடந்த பிறகுதான் நம்ம முக்கியமான கோயிலுக்குள்ளேயே செல்ல முடியும். இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, ஒரு பக்தனானவன் கோவிலுக்குள்ள நுழையும் போது தன்னுடைய ஆணவத்தை அந்த பலிபீடத்தில் பலியாக கொடுத்து விட்டு இறைவனை தரிசிக்க செல்ல வேண்டும். அதாவது இறைவனை தரிசிக்க செல்லும் போது ஆணவம் அப்படிங்கிற எண்ணம் இல்லாம எல்லாம் அவன் செயல் அப்படிங்கிற எண்ணத்தோட பக்தர்கள் கோயிலுக்குள்ள செல்ல வேண்டும் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக அந்த பலிபீடமானது கோவில்ல இருக்கு.